போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சாந்தலிங்கப் பெருமான் அருட்திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நேர்மடிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் தென்கைலை மலையாகிய மேற்கு தொடர்ச்சி மலை சாரலிலே பேரூரிலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் காஞ்சிமா நதிக்கரையின் தென்கரையில் அருட்திருக்கோயில் கொண்டுள்ள சாந்தலிங்கப் பெருமான் அருட்திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நொய்யலாதிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் தொழுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்திலே குன்றே அணையா என அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம். நம்குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீண்டமாக்கதவின் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அருணனிந்திரன் திசையணிகனின் இருள் ஓயகன்றது உதயனின் மலத்திருமுகத்தின் கருணையின் சூரியன் இழையளனையென கடிமலர் மலர மற்றன் அலங்கண்ணாம் திரள் நிறை அறுபதும் முரள்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள் நிதி தர வருமானந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சாந்தலிங்கப் பெருமான் அருள் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு இதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் அந்நீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். திருமஞ்சனம் மஞ்சள், நெல்லி, அரிசி, வில்வம், சீகை ஆகிய மஞ்சனப் பொடிகள், ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவ்யம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறு நெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், மலர் மதுவாம் தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், உழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றநிறை சந்தனம், பச்சை கற்பூரம், பனிநீர் ஆகிய கலந்த பன்னீர், நறுமண திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருட்திரு சாந்தலிங்கப் பெருமானுடைய தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் தாவி முதல் காவிரினல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணை தென்னீர் கோவியொடு குமரி வரு தீர்த்தம் சூழ்ந்த அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாம். தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் நல்குதல். திருவடி நீரேற்றருள்க, உச்சி ஒளிந்தருள்க, திருவாய் மலர்ந்துட்கொண்டருள்க. சலம்பூவொடு தூபம் மறந்தறியேனென மணங்கமழ் நரும்புகையிடுகின்றோம். நல்லக விளக்கது நமசிவாயவே என சுடரொளியை ஒங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் கழித்துக் கலந்ததோர் காதக் கசிவுடன் கோதில் செந்தேன் தெளித்த அறுசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். பைவாய் வாம்பரை ஆர்த்தவரமனை கைகளாலே குப்பித் தொழுது கடிமாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்துன் அடிபரவணிந்தாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகத்தே நின்ற நுழனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு சாந்தலிங்கப் பெருமான் தாழ்மலர்கள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி நெகிழ்கிறோம். திருமுறை விண்ணப்பம் தேவாரம். நிறைவன் குடிமாடும் நெற்றி நிறு நேர்திண்ட விரைவந்திரைதாக்கும் பேரம்பலம் தில்லை சிறைவண்டரையோவா சிற்றம்பலமேய இறைவன் கழல் ஏத்தும் இன்பம் இன்பமே. அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன்னரு நோக்கிரை தேர் கொக்குத்திரவுகளே சற்றிருந்தே வேசற்றேன் கரைசேரடியார்களை சிறப்ப காட்சி கொடுத்துன்னடியேன்பாள் விரைசேர்வாளின் நெய் போல பேசாதிருந்தாலேசாரோ கற்றவர் ஒழுங்கும் கற்பகற்கனையை கரையிலா கருணை மாகடலை மற்றவரறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையும் சிவனை திருவீழிமிழலை விற்றிருந்த கொற்றவன் தன்னைக் கண்டு கண்டுள்ளங்குளிர என் கண் குளிந்தனவே. சொல்லாண்ட சொருதிப் பொருள் சோதித்த துய்மனத் தொண்டர் உள்ளீர் செல்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் மேருவில் விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டென்னும் பதங்கடந்தானுக்கே வல்லாண்டு குருதுமே. தென்னிலா மலர்ந்த வேணியாயுந்தன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த விரவியே எனக்கு வாழிதாம் இன்பமாமின்று கண்ணினில் ஆனந்த அறிவினீர் சொரிய கைமலருச்சி மேல் குவித்து பன்னினால் நீடி அறிவரும் பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார். 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம். சாதனையியல் சாதகன் இயல்பு. யாவையும் சூனியம் சத்தெதிராகலும் சத்தே அறியாது அசத்திலது அறியாது இருதிறன் அறிவுளது இரண்டல ஆன்மா. சதகம். எற்கோனதன்பு மனத்திலே எந்தன் நெஞ்சம் கற்கே நிகராயதி கல்லை நீ கல்லை வில்லா முற்கால் வளைத்தாங்கு வளைத்து அன்பின் மூழ்குவிப்பாய் சிற்கோல சிதம்பரநாயக தேவதேவே.
வாழ்க அந்த நிர்வாணவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாமரன் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குழைக்கண்ணி கூரன் காண்க அவளந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பெருஒளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீற்றை வளமாகச் சுற்றி பேரொளியிலொற்றி நெற்றியிலே ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோலக் கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். என்ன புண்ணியம் செய்தன நெஞ்சமேன நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குள்ளாகவும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம் பொருளாகிய சாந்தலிங்கப் பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் சாந்தம் அன்பு ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னர் பொன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மென்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம்.